வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 4 யுத்த காண்டம், 5 மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம், பானுகோபன் யுத்தப் படலம். எண்ணில் பல கோடி உறும் ஏறு உருவம் ஒன்றாய் வண்ணம் மிகு மின்னிடை மறைந்து ஒலி செய்தென்ன விண்ணுற நிவந்த வியன் மொயம்புடைய வீரன் நன்னலர் துணக்கம் உரநாணி செய்யெடுத்தான். நானொலி செவித்துணையின் நஞ்சமென எய்தத் தோணிகளும் வாகுடைய சூர்மதலை சீறி வானிலவு கான்ற பிறை வாழி உலவாமல் சேணு நிலனும் திசைகளும் செறிய விட்டான். மாமுருகவேள் இளவன் மற்று அது தெரிந்தே காமர் பிறை போன்று கதிரென்ன வெயில் கான்று தீமுகமதாம் அளவில் செய்ய சரமாரி தூமுகிலும் நாணம் உறவே நெடுது தூர்த்தான். ஐயன் விடு வெஞ்சரமும் ஆதவனும் அஞ்சும் வெய்யன் விடு வெஞ்சரமும் மேவி எதிர்கவ்வி மொய்யுடை அராவின முனிந்தி கலிவெம்போர் செய்வதென மாறு கொடு சிந்துவன தம்மில். கரிந்திடு மாமுகில் கடந்தனவானவர் புரிந்திடு செந்நரி புகுந்தன மாலயன் இருந்திடும் ஊரையும் இகந்தன போயின திரிந்தன சாரிகை சிறந்தவர் தேர்களே. தென்திரை நேமிகள் சென்றன சூழ்வன என் திசை மாநகர் எங்கனும் ஏகுவ மண்டலமால் வரை மண்டி உலாவுவ அண்டம் உலாவுவ அங்கு அவர் தேர்களே. மங்குலின் மேலதோ மண்டலம் ஆர்வதோ செங்கணன் ஊரதோ தென்திரை சேர்வதோ இங்கு உளர் ஏறு தேர் எங்கு உளவோ என சங்கையின் நாடினார் தங்களில் வான்புளோர். மன்னிய மாமுகில் வண்ணமது ஆயினர் அன்ன தொல் வீரர்கள் அண்மிய தேரவை மின்னுவின் மேவுவ வெம்மையில் வீசிய துன்னிய வாளிகள் தொன்மழை போல்வவே.
ஆங்கு அவர் தேர்களில் ஆண்டு ஒரு பாகர்கள் தூங்கல் இல் வாசிகள் தூண்டிய மேலவர் தீங்கதிர்வாளிகள் சேன் புடை சூழ் உரை ஏங்கினர் ஓடினர் ஈண்டிய வானுளோ. பூசல் இவ்வகை புரிந்திடுகின்று உழிப்புரை தீர் வாசவன் மகன் தனை சிறை செய்திடும் வலியோன் ஆசுகங்களில் ஆசுகம் ஆயிரம் தூண்டி ஈசன் மாமகன் சேனை நாயகன் நிறத்து எய்தான். ஆக மீதிலோர் ஆயிரம் பகழி புக்கு அழுந்த ஏக வீரனாம் இளவலும் முனிவு கொண்டு ஏவி வாகை வெங்கணை 10 100 அவனர் கோன் மதலை பாகுமாக்களும் இரதமும் ஒருங்குற படுத்தான். படுக்க வையவன் வேறு ஒரு வைய மேல் பாய்ந்து தடக்கை வில்லினை வளைக்கும் முன் ஆயிரம் சரத்தை தொடுக்க மற்றவன் உரம் தனை போழ்தலும் துளங்கி இடுக்கண் எய்தினன் ஆர்த்தனர் பூதர்கள் எவரும். பூதராத்திடு துழனியை கேட்டலும் பொறுமிக் காதில் வெவ்விடம் உய்த்திடு திறனெனக் கனன்றே. ஏதமில்லதோர் பண்ணவப் படைகளால் இமைப்பில் தூதன் ஆற்றலை தொலைக்குவன் யான் என துணிந்தான். இணையில் சூர்மகன் வாருணப்படைக்கலம் எடுத்து பணிவு கொண்ட கார்முகம் தன்னில் பூட்டி நீ படர்ந்து கணிதம் இல்லது ஓர் நீத்தமாய்ச் சாரதர் கணத்தை துணைவர் தங்களை தூதனை முடிக்க எனத் தொடுத்தான். தொடைப்பெரும் படை கடைமுறை உலகு எல்லாம் தொலைக்கும் அடல் பெரும் கடல் ஏழினும் பரந்து போயான்று தடப்பெரும் புனல் நீத்தமாய் விசும்பினைத் தடவியிடு பெரும் குரல் காட்டியே ஏகியது இமைப்பில். கண்ட வானவர் துளங்கினர் பூதரும் கலக்கம் கொண்டு நின்றனர் உணர்ந்திலர் துணைவரும் குலைந்தார். அண்டர் நாயகர்க்கு இளையவன் நோக்கியே அகிலம் உண்டு உலாவரும் அங்கி மாப்பெரும் படை உய்த்தான். புகை எழுந்தன வெம்மையும் எழுந்தன புலிங்கத் தொகை எழுந்தன நெகிழிகள் எழுந்தன சுடரின் வகை எழுந்தன பேர்வொலி எழுந்தன வன்னிச்சிகை எழுந்தன செறிந்தன வானமும் திசையும். முடிக்கல் உற்ற தீப்பெரும் படை செறிய மோதண்டம் வெடிக்கல் உற்றன வற்றின கங்கை மீன் தொகுதி துடிக்கல் உற்றன சுருங்கின அளக்கர் தொல்கிரிகள் பொடிக்கல் உற்றன தளர்ந்து மெய் பிளந்தனள் புவியும். தீர்த்தன் ஏவலோன் விடுபடையின் நணஞ்சென்று மூர்த்தம் ஒன்றினில் வாருணப்படையினை முறுக்கி நீர்த்திரை பெரு நீத்தமும் உண்டு மேல் நிமிர்ந்து போர்த்ததாம் எனச் சுற்றியது அவுணர் கோன் புறத்தில். சுற்றுகின்ற அப்படையினைக் கண்டு சூர்புதல்வன் செற்றம் மேல் கொண்டு மாருதப் பெரும் படை செலுத்த மற்ற அது ஊழி வெங்கால் உருக்கொண்டு மன்னுயிர்கள் முற்றும் மண்டபம் துளங்குறச் சென்றது முழங்கி.
மாருதப்படை சென்று தீப்படையினை மாற்றிச் சாரதப்படை மேலடவருதலும் தடந்தோள் வீரன் மற்ற அது கண்டு வெம்பணிப்படை விடுத்தான் சூரிய தனிக்கடவுளும் தன்புளம் துளங்க. ஆயிரம் பதினாயிரம் இலக்கமோடு அனந்தம் தீய பக்ரலை பன்னகத் தொகுதியாய்ச் செறிந்து காயம் எங்கனும் நிமிர்ந்து செந்தீவிடம் கான்று பாயிரும் சுடற்கதிரையும் மறைத்தது படத்தால். வெங்கண்ணாகங்கள் உமிழ்கின்ற அங்கியும் விடமும் மங்குல் வானமும் திசைகளும் மாநில வரைப்பும் எங்கும் ஈண்டிய இரவினில் புவியுளோர் யாண்டும் பொங்கு தீச்சுடர் அளப்பில மாற்றுதல் போல. உலவை மாப்படை உண்டிடும் அங்கியை ஒருங்கே வலவை நீர்மையால் தம்முழை வரும்படி வாங்கி அலகியில் வெம்பணி விடுத்து என அன்னவை உமிழ்த்தி குலவுகின்றன புகை எனக் கொடுவிடம் குழும. இணைய கொள்கையால் பன்னகப் பெரும்படை ஏகி முனம் எதிர்ந்திடு மாருதப் படையினை முனிந்து துணைய உண்டு தன் மீமிசைச் சேரலும் தொல்நாள் கனலியைத் தலை பூட்டிய கண்டகன் கண்டான். இன்னதே இதற்கு எதிரென உணர்கோணி பொன்னிரும் சிறைக்கலுழன் மாப்படையினை புக்க அன்னது ஏகலும் வெறுவியே ஆற்றலின்றாகி பன்னகப்படை எரிந்தது கதிர் கண்ட பனி போல். ஆலவெம்பணிப்படை முறிந்திடுதலும் ஆர்த்து கால வேகத்தின் உவணமா பெரும்படை கலுழன் கோலமெண்ணில புரிந்து நேர் வந்திடக் குரிசில் மேலை நந்தியன் தேவன் மாப்படையினை விடுத்தான். சீற்றம் ஆய் அண்ணல் நந்திதன் பெரும்படை செலுத்த நூற்று நூறு நூறு ஆயிர கோடினோன் கழற்கால் ஏற்றின் மேனி கொண்டு உலகெலாம் ஒருங்குறை ஈண்டி ஆற்றவே இது உயிர்த்து ஆர்த்தது மூதண்டம் அதிர. களன் எனப்படு நூபுரம் கழல் இடை கலிப்ப அளவு இல் கிண்கிணித் தாமங்கள் கந்தரத்தார்ப்ப ஒளிரு பேர் இமிலண்ட கோளகையினை உறிஞ்ச வளரும் நீண் மறுப்பு உலகெலாம் அலைப்ப வந்ததுவே. திரை எறிந்திடும் அளக்கர் உண்டு உலவு சேண்முகிலின் நிறை எறிந்தது பரிதி தேர் எறிந்தது நெடிதாம் தரை எறிந்தது திசைக்கரி எறிந்தது தடம் பொன்பரை எறிந்தது குலகிரி எறிந்தது மறுப்பால். நந்தி மாப்படை இன்னணம் ஏகியே நணுகி வந்த காருடப்படையினை விழுங்கி மாற்றலனை சிந்துகின்றனர் என்று சென்றிடுதலும் தெரிய அந்தகன் படை தொடுத்தனன் அவனர்க்கு அரசன்.
தொடுத்த அந்தகப் படையையும் விடைப்படை துறந்து படுத்து வீட்டியது அன்னதன் மிடலினைப் பாரா கடித்து மெல் இதழ் அதுக்கியே அயன் படைக்கலத்தை எடுத்து வீசினன் இந்திரன் பதிகனர்க்கு ஈந்தோன். வீசு நான் முகப்படைக்கலம் வெகுண்டு விண்ணெறி போய் ஈசன் ஊர்திதன் படையினைக் காண்டலும் இடைந்து நீசன் ஏவலின் வந்தனன் நின்வரவு உணரேன் காய் சினம் கொளேல் என தொழுது உடைந்தது கடிதின். நூல் முகத்தினில் விதித்திடு நூற்று இதழ் இருத்தை நான் முகப்படை பழுதுபட்டு ஓடலும் நகைத்து வான்முகத்தவரார்த்தனரது கண்டு மைந்தன் சூன்முகக் கொண்டல் மேனியன் பெரும்படை தொடுத்தான். ஊழினாளினும் முடியிலாது அவன் மகன் உந்தும் ஆழியான் படையாண்டுமால் உருவமாயமைந்து கேழில்லைம்படை தாங்கி மாயத் தொடும் கிழமை வாடி நந்திதன் படை எதிர் மலைந்தது மன்னோ. நாரணன் படை நந்தி தன் படைக்கு எதிர் நணுகி போர் இயற்றியே நிற்புழி அது கண்டு புனிதன் சூரர் இத்திரள் சிந்திடச் சிம்புளாய்த் தோன்றும் வீரபத்திரப் படையினைத் தொழுதனன் விடுத்தான். பேயது ஆகிய வீரபத்திரப் படை எழுந்து போய காலையின் நந்தி தன் படை எதிர் பொருத மாயவன் படை தொலைந்தது மதியொடு திகழ்மீன் ஆயிரம் கதிரோன் வரக் கறந்தவாறு அது போல். செங்கண் நாயகன் படை தொலைந்திடுதலும் தெரிவான் அங்கண் ஆய்வுரா இமைப்பினில் அகிலமும் அழிக்கும் எங்கள் நாயகன் படையினை தூண்டுதற்கெடுத்தான் வெங்கண் ஆயிரம் கதிரினை செய்திடும் வெய்யோன். எஞ்சல் இல்லது ஓர் எம்பிரான் தொல்படை அடுத்து வஞ்சனம் கந்தம் தூபிகை வணி விளக்கமுதம் நெஞ்சினில் கடிது உய்த்தனன் பூசனை நிலைப்பு விஞ்சும் அன்பினால் வழுத்தியே தொழுதனன் விடுத்தான். தாதையாய் அவன் படைக்கலம் விடுத்திடும் தன்மை காதல் மாமகன் கண்டனன் தானுமக்கணத்தில் ஆதிநாயகன் படைதனை எடுத்தனன் அழியால் போத நீடுதன் புந்தியால் அருச்சனை புரிந்தான். வழிபடும் தொழில் முற்றிய பின்னுரமதலை அழிதகன் மகன் விடுத்திடும் படைக்கு மாறாகி விழுமியதாய் இவன் எழுதியால் என வேண்டி தொழுது யாவர்க்கும் மேலவன் படையினை தொடுத்தான். தூயன் விட்டிடு சிவன் படை எழுதலும் தொல்லை தீயன் விட்டிடு பரன் படை எதிர்ந்து நேர் சென்றது ஆய அப்படை இரண்டு மாறு ஆகிய வழிக்கு நாயகத்தனி உருத்திர வடிவமாய் நண்ணி.
ஊழிக்காலினை ஒரு புடை உமிழ்ந்தன உலவா சூழிப்பாய் புகை ஒரு புடை உமிழ்ந்தன தொலைக்கும் பாழிப்பேரழல் ஒரு புடை உமிழ்ந்தன பலவாம் ஆழித் தீவிடம் ஒரு புடை உமிழ்ந்தன அவையே. கூலி மேலவர் தொகையினை அளித்தன கொடிதாம் காளி மேலவர் தொகையினை அளித்தன கடுங்கண் ஞாழி மேலவர் தொகையினை அளித்தன நவை தீ ஆழி மேலவர் தொகையினை அளித்தன அயலில். பேய் இனங்களை ஒரு புடை உமிழ்ந்தன பிறங்கி மூய தொல்லிருள் ஒரு புடை உமிழ்ந்தன முழங்கு மாயை தன் கணம் ஒரு புடை உமிழ்ந்தன மரளி தீயதம் குழு ஒரு புடை உமிழ்ந்தன செறிய. எண் தருங்கடல் அளப்புயில காண்டன எரிகால் கொண்டலின் தொகை அளப்புயில காண்டன கொலை செய் சண்ட வெம்பணி அளப்பில காண்டன தபன மண்டலங்கள் ஓரளப்பில காண்டன மருங்கில். அனந்த கோடியர் புட்கலை இறைவரை அளித்த அனந்த கோடியர் கரிமுகத்தவர் தமை அளித்த அனந்த கோடியர் அறிமுகத்தவர் தமை அளித்த அனந்த கோடியர் சிம்புள் மேனியர் தமை அளித்த. ஏறு வெம்பரி வயப்புலி வல்லியம் யாழி சீருமால் கரி தேரொடு மானமேல் சேர்ந்து மாரியில் பற்படை சிந்தியே முனிந்து மேல் வருவான் வேறு வேறு எங்கும் உருத்திர கணங்களை விதித்த. ஆரணன் படை அளப்பில தந்தன ஐவர் சாரணன் படை அளப்பில தந்தன தந்த வாரணன் படை அளப்பில தந்தன வளத்தின் காரணன் படை அளப்பில தந்தன கடிதின். வாயுவின் படை எண்ணில புரிந்தன மரளி ஆயவன் படை எண்ணில புரிந்தன அளக்கர் நாயகன் படை எண்ணில புரிந்தன நகை சேர்த்தியவன் படை எண்ணில புரிந்தன செரிய. கல் பொழிந்தன நெகிழிகள் பொழிந்தன கணக்கையில் செல் பொழிந்தன கணிச்சிகள் பொழிந்தன திகிரி எல் பொழிந்தன சூலம்பேல் பொழிந்தன ஈண்டும் வில் பொழிந்தன சரமழை பொழிந்தன விரைவில். இம்முறை உருவ நல்கி எம்பிரான் படையிரண்டும் மைமலி கடலும் வானும் மாதிர வரைப்பும் பாரும் கொம் என விழுங்கி அண்டக் கோளகை பிளந்து மேல் போய் தம்மின் மாறு ஆகி நின்று சமர்த்தொழில் புரிந்த அன்றே. பற்றிய அளக்கர் ஏழும் மறந்தனவான் தோய் கங்கை முற்றிய புறத்தில் ஆழி முடிந்தது அவ்வண்டத்தப்பால் சுற்றிய பெருநீர் நீத்தம் தொலைந்தன ஆண்டை வைப்பில் பற்றிய உயிர்கள் யாவும் பதை பதைத்து இறந்த அம்மா. எரிந்தன நிலனும் வானும் இடிந்தன முடிந்து மேரு பொரிந்த நாடுவின் சூழல் பொடிந்தன இரவி தேர்கள் மெரிந்தன அண்டம் யாவும் நிமிர்ந்தன புகையின் ஈட்டம் கரிந்தன கிரிகள் ஏழும் கவிழ்ந்தன திசையில் யானை.
அலைந்தன சூரை வெங்கால் அவிந்தன வடவை செந்தி குலைந்தன பிலங்கள் ஏழும் குலுங்கின அண்டப்பித்தி உலைந்தன உயிர்கள் யாவும் உடைந்தன தெரிந்த வானோர் தொலைந்தன கமடநாகம் சுருண்டன புரண்ட மேகம். பூமகள் புவியின் மங்கை பொறுமியை துளங்கி ஏங்கித் தாமரை கண்ணன் தன்னை தழுவினர் இருவரோடு நாமகள் வெறுவி ஓடி நான் முகர் புல்லிக் கொண்டாள் காமனே இருகப் புள்ளி இரதியும் கலக்கம் உற்றாள். மற்றுள முனிவர் தேவர் மடந்தையர் தம்மை புல்லி நிற்றலும் ஆற்றார் உய்யும் நெறியும் ஒன்றில்லாராயும் உற்றிடும் அச்சம் தன்னால் ஓடினர் வனத்தீச் சூழ பெற்றிடும் பரழ்வாய் கவ்விப் பெயர்ந்திடும் பிணாக்களே போல். திரண்டிடு பூத வீரர் தியங்கினர் இலக்கரானோர் மருண்டனர் துணைவர் தாமும் மயங்கினர் வீரர் சூழ்ந்தார் புரண்டனர் அவுணர் யாரும் பொடிந்தன படர்ந்த தேர்கள் உருண்டன களிருமாவும் ஒருவனே அவுணன் நின்றான். ஆழி சூழ் மகேந்திரத்தில் அமர்த்தரும் அவுணர் முற்றும் சூழுமித் தீமை நோக்கித் துண்ணென வெறுவி மாழ்கி ஏழிரு திறத்தவான உலகங்கள் யாவும் மாயும் ஊழினாள் இது கொலோவென்று உலைந்தனர் குலைந்த மெய்யார். தேர் ஒலி பிறந்த தண்டம் பிளந்தன வளைந்த சூரை ஆறழல் பரவிற்றம்மா ஆதவன் விழிந்தான் நம் தம் ஊர் உரை சனங்கள் யாவும் உலைந்தன புகுந்ததென்னோ தேருதிர் என்று சூரன் ஒற்றரை தெரிய விட்டான். விட்டிடுகின்ற ஒற்றர் செல்ல முன் விரைந்து போரில் பட்டது தெரிந்து தூதர் ஒரு சிலர் பனிக்கு நெஞ்சர் நெட்டிரு விசும்பின் நீந்து நெறியினர் இறைவன் தன்னை கிட்டினர் வணங்கி நின்று ஆங்கு இணையென கிளத்தல் உற்றார். ஐய கேள் உனது மைந்தன் அலரிதன் பகைஞன் என்னல் எய்திய தூதனோடும் இருஞ்சமர் விளைத்துப் பின்னர் தெய்வதப் படைகள் உய்த்துச் செகமெலாம் அழிக்கும் மேலோன் வெய்யது ஓர் படையைத் தூண்ட அவனும் அப்படையை விட்டான். அப்படை இரண்டும் ஆகி அகிலமும் ஒருங்கே உண்ணும் ஒப்புயில் பல் உருவம் எய்தி உருகெழு செலவிற்றாகி துப்புடன் அண்டம் முற்றும் தொலைத்து அமர் புரிந்த மாதோ இப்பரிசு உணர்ந்தது என்றார் இறையவன் வினவிச் சொல்வான். இரவியை முனிந்தோன் முக்கண் இறையவன் படையை யாரும் வெறுவர விடுத்தும் இன்னும் வென்றிலன் ஒற்றன் தன்னை நெருநலில் சிறிய நாக நினைந்தனம் அவனை அந்தோ உருவு கண்டு எள்ளாது ஆற்றல் உணர்வதே உணர்ச்சி என்றான்.
வெறுவரும் இணைய பான்மை விளைந்திட எம்பிரான் தன் பொறுவரும் படைகள் தம்மில் பொருதன ஆடல் உன்னி ஒருவரும் நிகர் காணாத ஊழியின் முதல்வன் தானே இரு பெருவடிவம் ஆகி இருஞ்சமர் புரிந்ததே போல். இவ்வகை சிறிது வேலை எந்தை தன் படைக்கலங்கள் அவ்விருவோரும் காண ஆடலால் அமரது ஆற்றி வெவ்வுருவாகத் தம்பால் மேவர விதித்த எல்லாம் செவ்விதின் மீட்டும் வல்லே திரும்பிய திரளோர் தம்பால். திரும்பிய படைகள் தங்கள் செய்கையால் திரிந்த அண்டம் பெரும் புவி அகல்வான் நேமி பிலம்பரை பிறவும் தொல்லை வரம்புறுமாறு நல்கி மாற்றலர் பக்கம் அல்லாரும் பெறல் உயிர்கள் முற்றும் அருள் செய்து போன அன்றே. திண்திரள் மைம்பன் விட்ட சிவன் படை மீடல் ஓடும் அண்டலன் விடுத்த தொல்லைப் படையுமாங்கு அவனை நண்ண கண்டனரமரர் ஆர்த்தார் கைதவன் இதினும் வெற்றி கொண்டிலன் முடிவன் இன்னே குறைந்தது எம்மிடரும் என்றார். பாங்கரின் இபங்கள் காணான் பாய்பறித் தொகுதி காணான் தாங்களில் தேர்கள் காணான் தானவப் படையும் காணான் ஆங்கு அவை முடியத்தானே ஆயின தன்மை கண்டான் ஏங்கினன் அவுணன் மைந்தன் இறங்கி மற்ற இணைய சொல்வான். மூண்டொரு கணத்தின் எல்லாம் முடிப்பவன் படையும் நேர்போய் மீண்டுளது எண்ணின் அம்மா விடுத்திடமேல் ஒன்றுண்டோ மாண்டன அணிகம் முற்றும் வரியனாய்த் தமியன் நின்றேன் ஈண்டி இனிச் செய்வது என் என்று எண்ணி ஓர் சூழ்ச்சி கொண்டான். மாயத்தான் எய்தும் நிற்கின் மலைவதும் செயலன்றென்னா மாயத்தான் அருவம் கொண்டு வல்விரைந்து எழுந்து சென்று காயத்தானாகி நிற்ப கைதவன் வெறுவித் தோன்றா காயத்தான் உடைந்தான் என்றே ஆர்த்தன கணங்கள் எல்லாம். விடலை விண்ணெழுந்த காலை மேவலர் தொகையை எல்லாம் முடிவு செய்கின்று வஞ்ச முரற்படை அவுணர் தூண்டின் அடுமது நமையும் என்னாதற்கு முன் அளக்கராற்றை கடிதினிற் கடந்தான் போலக் கதிரவன் கரந்து போனான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.